ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஐயப்ப பக்தர்களுக்கு இனிய வணக்கம். ஐயப்ப பக்தர்கள்லாம் வருட வருடம் சபரிமலைக்கு போவோம். நம்ம வந்து கார்த்திகை மாதத்துல மண்டல பூஜை அதுல போயிருப்போம், மகர விளக்கு போயிருப்போம். இப்போ வந்து விஷு தரிசனம் இப்போ நமக்கு சமீபத்துல இருக்கு. அதாவது விஷு வருட பிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய சித்திரை வருட பிறப்புக்காக சபரிமலையில நடை திறக்கப்படும். அது எப்ப திறக்க போறாங்க அப்படிங்கறத பத்தின தகவலை இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். வரக்கூடிய பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் ஐந்து மணிக்கு சபரிமலை சன்னிதானம் நடை திறக்கப்படுறது. அன்னைக்கு திறக்கப்பட்ட நடையாகப்பட்டது வரக்கூடிய பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் ஐந்து நாள், அதாவது ஐந்தாம் நாள் வியாழக்கிழமை வரைக்கும் சபரிமலை சன்னிதானம் நடை திறந்திருக்கும். இதுல வந்து தமிழ் வருட பிறப்புன்னு சொல்லக்கூடிய விஷு வந்து பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விஷு தமிழ் வருட பிறப்பு அன்னைக்கு தான், விஷு தரிசனம் அன்னைக்கு தான். ஆகையினால இந்த விஷு புண்ணிய காலம்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்துல சபரிமலையான நடை வந்து பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆரம்பிச்சு பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது வரைக்கும் சபரிமலையில சன்னிதானம் நடை திறந்திருக்கும். எனவே இந்த நாட்களை நம்ம முன்கூட்டியே கொடுத்திருக்கிறதுனால ஐயப்ப பக்தர்கள் கண்டிப்பாக மண்டல விரதம் இருந்து சபரிமலைக்கு போறது ரொம்ப விசேஷம். நம்ம வந்து மண்டல விரத காலத்துல மட்டும்தான் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்து போகணும்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. எப்ப சபரிமலைக்கு போனாலும் அந்த அனுஷ்டானத்தை எப்பவுமே மாற்றாமல் நம்ம விரதத்தை கடுமையாக கடைபிடித்து தான் சபரிமலை யாத்திரையை மேற்கொள்ளணும். ஆகையினால சபரிமலை செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் இந்த விஷு புண்ணிய காலத்திற்கு முன்னதாகவே குருசுவாமிக கிட்ட மாலை போட்டு எப்படி ஐயப்ப விரதத்தை தொடங்கணுங்கிறத அதை முறைப்படி தொடங்கி கடுமையான விரதங்கள் இருந்து இருமுடி கட்டோட தான் சபரிமலைக்கு போகணும். பம்பையில நீராடி, அதாவது பம்பா கணபதியை வழி வழிபாடு செய்து கொண்டு சபரிமலையில இருக்கக்கூடிய ஆஹ் ஆஞ்சநேயர் சுவாமி, ராமர் சன்னதிகள், நாகராஜா சன்னதிகள் இவையெல்லாம் வழிபாடு செய்து கொண்டு அப்பாச்சி மேடு நீலிமலையை கடந்து கருப்பண்ண சுவாமி, கடுத்த சுவாமி, பெரிய கடுத்த சுவாமி, கருப்பாயி இவர்களை தரிசனம் கொண்டு சத்தியமான பொன்னும் பதினெட்டாம் படிமேல இருக்கக்கூடிய கலியுகத்தின் கண் கண்ட தெய்வமாக சின்முத்திரையுடன் காட்சி கொடுக்கக்கூடிய சுவாமி ஐயப்பனை ஐயப்பமார்கள்லாம் இந்த விஷு புண்ணிய காலத்துல தரிசனம் செய்து பகவான் ஐயப்பனை எந்தெந்த காலத்துல வழிபாடு பண்ணாலும் நம்பிக்கையோடையும் அவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும், கிடைச்சிருக்கு. அது அனுபவ ரீதியா நம்மளே பார்த்துருக்கோம். அப்பேற்பட்ட வல்லமை படைத்த பகவான் ஐயப்பனுக்கு மண்டல விரதம் இருந்து அந்த விரத மகிமையோட இந்த விஷு புண்ணிய தரிசனத்தை அனைவரும் ஐயப்பமார்கள் பெறணும்னு சொல்லி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். எனவே இந்த காலத்தை தேர்வு செய்து ஆன்லைன் டிக்கெட் புக் பண்ணி சபரிமலைக்கு போங்க. இந்த முறை சபரிமலைக்கு சென்று வந்து உங்களுக்கு ஐயப்பன் அருள் மேலும் பல வளங்களை பகவான் ஐயப்பன் கொடுப்பான் அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவு மூலம் தெரிவிச்சுக்கிறோம். ஓம் சுவாமியே சரணமையப்பா, சத்குருநாதனே சரணமையப்பா.